வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் எல்லாருக்குமே உபயோகமாகக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வழக்கமாக வந்து pollution என்னென்னு எல்லாருக்குமே தெரியும். அதாவது மாசு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அது என்னென்னா, நம்ம வந்து நிலம், நீர், காற்று எல்லாமே வந்து இப்போ மாசடைஞ்சிருக்கு. அதில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா air pollution. ஏர் பொல்யூஷன்றது காற்று மாசுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால் வந்து நிறைய ப்ராப்ளம் வந்து மக்களுக்கு வந்து வந்துகிட்டு இருக்குது. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு சில சர்வேலாம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு வந்து 6,70,000 பேர் வந்து அந்த காற்று மாசுனால் வந்து சாகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு வந்து காற்று மாசுனால் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டிசீஸ், வித்தியாச வித்தியாசமான டிசீஸ் வந்து வரதுனால அவங்க வந்து சாகுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி WHO என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உலகம் முழுக்க ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 3.7 மில்லியன் மக்கள் வந்து இந்த காற்று மாசுனால வந்து சாகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த எப்படி வருது, எப்படி அதை வந்து எதை பேஸ் பண்ணி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்றில் வந்து பார்ட்டிகுலேட் மேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது இப்போ நம்ம வந்து ஒரு வண்டி பின்னால் போனீங்கன்னா அப்படியே தூசி வருது பார்த்தீங்களா, தூசிமாக இருக்குது பார்த்தீங்களா. ஒவ்வொரு சின்ன சின்ன தூசியும் வந்து என்ன பண்ணுவாங்க, தூசியும் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இங்கிலீஷில் வந்து பார்ட்டிகுலேட் மேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் எதெல்லாம் இன்க்ளூட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டஸ்ட்டு, டர்ட்டு, அதுக்கப்புறம் இந்த ஸ்மோக், அப்புறம் லிக்விட் ட்ராப்ஸ், இந்த மாதிரிலாம் இருக்குது. எல்லாமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பார்ட்டிகுலேட் மேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பார்ட்டிகுலேட் மேட்டர்ஸை வந்து என்ன பண்ணுவோம், நம்ம வந்து சுவாசிக்கும் போது என்னன்னா அது போய் நம்மளோட லங்கில் வந்து அடைச்சிக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்து நமக்கு தேவையில்லாத உபாதைகளை வந்து நமக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ எக்ஸாம்பிள் சொல்ல போனால் வந்து ஆஸ்துமா, அதுக்கப்புறம் ரெஸ்பிரேட்டரி டிசீஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நமக்கு வந்து க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த பார்ட்டிகுலேட் மேட்டரை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதை சைஸ் வாரியாக வந்து பிரிக்கிறாங்க. அதாவது என்னென்னா PM25 அப்படின்னீங்கன்னா, அதாவது அந்த பார்ட்டிகளோட தூசியோட சைஸ் வந்து 2.5 மியூஎம் சைஸ் கீழே இருந்துச்சுன்னா அதை வந்து PM25 அப்படின்னு சொல்கிறாங்க. இதே வந்து 2.5லேருந்து 10 மியூஎம்குள்ளே வந்து இருந்துச்சுன்னா அதை வந்து PM10 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதை தவிர்த்துன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நைட்ரஜன் ஆக்சைடு, சல்ஃபர் டை ஆக்சைடு, அதுக்கப்புறம் ஓசோன், இதெல்லாமே வந்து என்ன ஆகும்னா நிறைய வந்து அந்த நம்ம காற்று மாசடைஞ்சதுனால வந்து எந்தெந்த ஏரியாவில் வந்து அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து என்ன ஆகும்னா நமக்கு வந்து டிசீஸ் வந்து காஸ் பண்ணும். ஸோ என்ன மாதிரியான டிசீஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஆஸ்துமா, லங் கேன்சர் வரைக்கும் வந்து இது வந்துடும். அதனால டெத்தும் வந்து வந்துடும். ஸோ இது வந்து ஷார்ட் டேர்மாக இருக்கும், லாங் டேர்ம் அவங்க எஃபெக்ட் இருக்கும். ஷார்ட் டேர்ம்னு போது ஒரு சில மணி நேரங்களுக்கு இருக்கும். அப்புறம் வந்து ஏதோ ஒரு இடத்துக்கு சடனாக போகும்போது நம்ம மூக்கு எரிச்சல் ஆகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ சுவாசிக்கிறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டப்படுவோம். இதெல்லாம் வந்து ஷார்ட் டேர்ம். லாங் டேர்ம்ன்றது இந்த ஆஸ்துமாலாம் வந்துச்சுன்னா லாங் டேர்ம், லங் கேன்சர்லாம் வந்துச்சுன்னா இதெல்லாமே லாங் டேர்ம். ஸோ இதெல்லாம் வந்து மந்த்ஸு, இயர்ஸ் கணக்கில் வந்து இருக்கும்.
ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து காற்று மாசுனால நடக்குது. ஸோ இது எப்படி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா, உங்களோட SMARTPHONEனை வச்சு நீங்கள் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிற காற்று வந்து சுத்தமாக இருக்கா இல்லையா, ஏதாவது air pollution இருக்கா, அதாவது நீங்கள் இருக்கிற ஏரியாவை பொறுத்து. இப்போ வந்து பெரிய பெரிய மெட்ரோ சிட்டிஸில் சென்னை, வெள்ளூர், திருச்சி இந்த மாதிரியான ஏரியாக்கள் இருக்கும்போது அங்கே வந்து எந்த அளவுக்கு வந்து காற்று சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட SMARTPHONEனை வச்சு நீங்கள் வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ அதுதான் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து இன்னும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிக்கலாம். அந்த ரெட் கலர் பட்டனை SUBSCRIBE பண்ணிக்கங்க. ப்ளஸ் அந்த பெல் சிம்பிளையும் அழுத்தி நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம பப்ளிஷ் பண்ணுற ஒவ்வொரு புதிய வீடியோ உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இது எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு அப்ளிகேஷன் தேவை. அந்த அப்ளிகேஷனோட பேர் என்ன பார்த்தீங்கன்னா ஏர் விஷுவல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஈஸியாக. நான் அதுக்கு டவுன்லோட் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி அது மூலமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர் விஷுவல் இருக்கும். இதை வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஜஸ்ட் நீங்கள் ஓப்பன் பண்ண அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா அதனோட கம்ப்ளீட் இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். அதனோட ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். ஸோ இது வந்து உங்களோட பேஜ், அதாவது உங்களோட இடத்துக்கு தகுந்த மாதிரி இப்போ நீங்கள் வந்து லொக்கேஷனை வந்து எனேபிள் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த இடம் உங்களோட என்ன இடம் எதுவோ அந்த இடத்த வந்து எவ்வளோ pollution இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிடும். இதிலே வந்து நீங்கள் சர்ச் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் வந்து வேறு ஏதாவது ஊரில் இருக்கீங்க, இல்லை உங்கள் ஊரில் ஏதாவது சர்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து என்ன பண்ணேன்னா சென்னை அப்படின்னு சொல்லிட்டு நான் சர்ச் பண்ணுறேன். இப்போ சென்னை சர்ச் பண்ணோடனே சென்னை வரும். ஸோ நான் ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே அதில் பார்த்தீங்கன்னா சென்னையில் எவ்வளோ வந்து ஏர் குவாலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏதாவது 78 US AQI அப்படின்னா US ஸ்டாண்டர்டில் வந்து ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் அப்படின்னு அர்த்தம். அதாவது இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணும்போது அந்த கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதாவது 0லேருந்து 50 வரைக்கும் இருந்துச்சுன்னா குட் குவாலிட்டியில் இருக்குது ஏரு. அதே மாதிரி 51 to 100 வரையும் இருந்துச்சுன்னா மாட்ரேட். அதுக்கப்புறம் 101 to 150 வரையும் இருந்துச்சுன்னா அது வந்து எவ்வளோ அப்படி சென்சிட்டிவ், இந்த மாதிரி வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. அதிலே கீழே பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ்க்கு வந்து என்னென்ன மாதிரியான ப்ராப்ளமெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுவும் இல்லாமல் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டேட்டா வந்து எந்தெந்த சோர்ஸ்லேருந்து எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. மேக்ஸிமம் இவங்க கலெக்ட் பண்ணுற டேட்டா எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆத்தென்டிகேட்டட். அதாவது இப்போ எக்ஸாம்பிளுக்கு போனால் சென்ட்ரல் pollution போர்டு, நம்மளோட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் pollution போர்டு இருக்குல்ல, அவங்ககிட்ட இருக்க இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் சேட்டலைட் டேட்டா இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் வந்து இவங்க கொடுக்குற இன்ஃபர்மேஷன் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து இது வந்து ஜஸ்ட் லைக் that நம்ம வந்து கொடுத்துட முடியாது. ஸோ ப்ராப்பராக இருக்கணுன்றதுக்காண்டி இவங்க வந்து நிறைய வந்து இந்த மாதிரி இடத்துல இருந்தோம். ப்ளஸ் இவங்களே வந்து அவங்களோட ஓனாக வந்து அவங்க இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சிருக்காங்க. அது இந்த மாதிரி இருக்கும் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட். இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சிருப்பாங்க. அது கொடுக்குற டேட்டா வச்சு தான் வந்து இவ்வளோ இன்ஃபர்மேஷனும் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் வந்து இவங்க வந்து 7 டேஸ்க்கான அந்த complete weather report, I mean air quality ரிப்போர்ட்டை வந்து இவங்க வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. இப்போ வந்து சென்னையில் வந்து இவ்வளோ இருக்கிறதுனால வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஜன்னலெல்லாம் வந்து திறந்து வைக்காதீங்க, அதே மாதிரி எக்ஸசைஸ் அவுட்டோரில் போய் எக்ஸசைஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து இவங்களே கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நம்ம வந்து வெளியில் போகலாமா இல்லையா, இல்லை வந்து அதுக்கான ப்ரிகாஷன்ஸ் என்னென்ன எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான முடிவெல்லாம் நீங்களே ஈஸியாக எடுத்துக்கலாம் இந்த இன்ஃபர்மேஷனை பார்த்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஏரில் வந்து எவ்வளோ எவ்வளோ பொல்யூட்டன்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அதாவது நான் சொன்ன மாதிரி PM 2.5 எவ்வளோ இருக்குது, அதாவது வந்து மியூஜி பர் மீட்டர் க்யூப்பில் வந்து எத்தனை இருக்குது, எவ்வளோ ஐ மீன் எத்தனை மியூஜி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி நைட்ரஜன் டை ஆக்சைடு, அதுக்கப்புறம் வந்து சல்ஃபர் டை ஆக்சைடு, அதுக்கப்புறம் கார்பன் மோனாக்சைடு லெவல்லாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சிக்கலாம். ஸோ இந்த பாரோட கலரை வச்சு வந்து அது எவ்வளோ இருக்குன்றது வந்து நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த டைமில் வந்து அந்த PM நான் சொன்ன மாதிரி அந்த பார்ட்டிகுலேட் மேட்டர் அது வந்து எந்த டைமில் வந்து அதிகமாக இருக்குது, அந்த அவர் வைஸும் வந்து இவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் அந்த ஏரோட குவாலிட்டி, நீங்கள் இருக்கிற ஏரியாவோட ஏரோட குவாலிட்டி வந்து நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். அப்படி கீழே வந்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் நீங்கள் சர்ச் பண்ணுற ஏரியா பக்கத்தில் இருக்கிற மற்ற ஏரியாவோட ஏர் குவாலிட்டியும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஜஸ்ட் இப்படி ஜூம் பண்ணுறது மூலமாகவே நீங்கள் அந்தந்த குவாலிட்டி வந்து நீங்கள் ஐ மீன் அந்தந்த ஏரியாவில் இருக்கிற ஏர் குவாலிட்டி வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக் வந்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா மேப் இருக்கும். ஸோ அந்த மேப்லேயும் வந்து நீங்கள் வந்து உங்களோட கம்ப்ளீட் நீங்கள் இருக்கிற எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஏரியாவோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ், அந்த ஏர் குவாலிட்டி டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வந்து ஈஸியாக வந்து தெரிஞ்சிக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒவ்வொன்றா நீங்கள் வந்து சர்ச் பண்ண அவசியம் இல்லை, இப்படி நீங்கள் வந்து ஈஸியாக வந்து இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஏர் விஷுவல் எர்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா உலகத்தில் இருக்கிற ஏர் விஷுவல் அந்த குவாலிட்டி, ஏர் குவாலிட்டி எப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி வந்து இவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி வந்து அந்த ஏர் குவாலிட்டியை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது ஒரு நல்ல விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது என்னென்னா உலகத்திலே வந்து எந்தெந்த ஏரியாவில் வந்து அதிகமான pollution இருக்குது, அதாவது ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி கம்மியாக எது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஏர் குவாலிட்டி சம்மந்தமான நியூஸஸ், அதுக்கப்புறம் ரிசோர்ஸஸ், இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அமோனியானா என்ன, க்ரீன் ஹவுஸ் கேஸ்னா என்ன, இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ஈஸியாக வந்து தெரிஞ்சிக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இன்கேஸ் இந்த டிவைஸை வந்து நீங்கள் அவங்களோட டிவைஸை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டிவைஸை நீங்கள் வந்து நீங்கள் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம் அது மூலமாக போயிட்டு. ஸோ இதை நீங்கள் இதை வாங்கி நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுறது மூலமாக என்ன ஆகும்னா, ஸோ எந்த அளவுக்கு வந்து உங்களோட வீட்டில் இருக்கிற ஏர் குவாலிட்டி வந்து உங்கள் ரூம், அந்த பர்டிகுலர் ரூமில் இருக்கிற ஏர் குவாலிட்டி வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சிக்கலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் ப்ரிகாஷன் மெத்தடை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் எப்படி வந்து நம்ம ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பெரிய மெட்ரோ சிட்டிஸ்லாம் இருக்குது, இப்போ சென்னை, திருச்சி இந்த மாதிரி எல்லா இடத்துல இருக்கீங்க, அங்கே வந்து pollution வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஏர் பியூரிஃபையர் மாதிரி வந்து நீங்கள் வாங்கி உங்கள் ரூமில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பர்டிகுலராக வந்து குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களாம் இருக்கிற இடத்துல வந்து அவங்க சுவாசிக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பிறந்த குழந்தைங்களாம் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஏர் பியூரிஃபையர் வாங்கி யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப சேஃப். அதுக்கப்புறம் ஏன்னா வந்து பிறந்த உடனே வந்து அவங்க ரொம்ப சென்சிட்டிவாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கெமிக்கல்ஸ் வந்து கண்டினியூவாக வந்து அவங்க சுவாசிக்கும் போது நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து வரும். ஸோ மறக்காமல் air purifiers வந்து ஏதாவது ஒரு air பியூரிஃபையரை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இன்கேஸ் உங்களுக்கு air பியூரிஃபையர் வாங்கணும் அப்படின்னா நான் அதுக்கான பை லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வெளியில் போகும்போது பைக் மாஸ்க் யூஸ் பண்ணுங்கள். எம்ஐலே வந்து நிறைய பைக் மாஸ்க் கொடுக்குறாங்க, ரொம்ப சீப்பான ப்ரைஸ் தான் இருக்குது. அதனால் வந்து அதையும் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் அந்த PM2.5 particulate மேட்டரை வந்து நம்ம வந்து இன்ஹேல் பண்ணுறதை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ரிகாஷன்ஸ் மெத்தட்ஸ் நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து தேவையில்லாத இந்த air pollution னால் வர ப்ராப்ளம் வந்து கண்டிப்பாக வரவே வராது. ஸோ கண்டிப்பாக இந்த ஆப் எல்லாருமே வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஊரில் வந்து எவ்வளோ pollution இருக்குது, உங்களோட ஊரில் வந்து எவ்வளோ air pollution இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும், நான் சொன்ன தகவல் வந்து எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் குட்டி குட்டியான டெக்னாலஜி சம்மந்தமான வீடியோக்களுக்கு Tech Guru Tamil YouTube சேனலை வந்து மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் மிக்க நன்றி.